நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருந்தோன்னு என்னடா இது வக்கீல் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொபாடான்னு சொல்லிட்டு தலையில் கையை வச்சுட்டு ஓரமாக நின்றுடுறாங்க. நம்ம வாழ்க்கையே அவ்வளோதானா, நமக்கு அவ்வளோதான் முடிஞ்சிடா எப்பா அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. இந்த வக்கீல் எதுக்காக இப்படி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வக்கீல் வந்து எஸ்எஸ்கேவோட கூட்டாளியே போயிட்டான். எஸ்எஸ்கே அது மட்டும் இல்லாமல் பத்து லட்சம் அவனுக்கு காசை கொடுத்துட்டு இருக்கான். அதே இந்த நல்ல வக்கீலாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க இருந்து காசாவது மயிராவது எடுத்துகிட்டு இந்த இடத்த விட்டு காலி பண்ணுறான். எனக்கு இந்த தொழில் தான் முக்கியம், இந்த தொழில் தான் தெய்வம், இந்த தொழிலுக்கு எப்பவுமே நான் துரோகம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி வக்கீல் இருக்காங்களே ஒரு சிலர் தாங்க இந்த மாதிரி எல்லாம் சரியான கேடு கெட்ட வக்கீலாக இருக்காங்க. அவங்களோட சுயநலத்துக்கோசரம் அவங்களோட வாழ்க்கை இதுக்கோசரம் மற்றவங்களோட வாழ்க்கை எந்த கதியாக போனானா, அவங்கள நம்பி வந்தவங்க நாசமாக போனானா இருந்தானா இல்லைனானா அப்படின்னு சொல்லிட்டு கேடு கெட்ட எண்ணத்தோடு நடந்திருப்பாங்க. அப்படியும் இந்த மாதிரி வக்கீல் நடந்திருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் நம்ம கௌதம் ரொம்பவே சோர்ந்து போயிட்டாரு. இப்போ என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் கௌதம் வாழ்க்கையை துணைச்சிட்டு மாதிரி வாழ்க்கையில் இருண்டு போன மாதிரி அப்படியே சும்மா ஒரு சைலண்ட்டாக ஒரு இடத்துல உட்காந்துறாரு. ஒரு பக்கம் ஜட்ஜு இருந்து என்னப்பா கேஸ் நடத்துறீங்க, ஃபர்ஸ்ட் நாளே வக்கீலை காணோம், என்ன இந்த கேஸ் நடத்தலாம்னு சொல்லிட்டு ஐடியா இருக்கா, இல்லை இந்த கேஸை இதோட முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சுறாங்க. உடனே நம்ம கௌதம் இருந்து மேடம் மேடம் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னப்பா அப்படி இல்லை நொப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி தானே தெரியுது, ஏதான ஒரு வேலைன்னா உருப்படியாக செய்கிறீங்களா, உங்களை வச்சு நீ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல, இத்தனை நாள் எல்லாமே டைம் இருந்துச்சுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாமல் ஒரு பக்கம் திக்கு திணறி போய் நின்று இருக்காங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எஸ்எஸ்கே வந்து அந்த வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி, சரி வக்கீல் நீ இப்போ ஃபோனை எடு, ஃபோனை எடுத்து இந்த மாதிரி என்னை கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதை விடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எஸ்எஸ்கே ஏன் மேல் தான் பழி போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல இருந்து எஸ்எஸ்கே என்னை கடத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு தகவலை சொன்னதும் அந்த எஸ்எஸ்கேவை அவனை சும்மா விடக்கூடாது, என்னை மன்னிச்சிருங்க சார், நான் உங்களை தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா என்ன போய் தப்பாக நினச்சிட்டேன், நான் எப்பவுமே உனக்கு நல்லதான் நினைப்பேன், நீ நல்லா இருந்தால் அது போதுமேப்பா, உன் மனைவியும் உன்னையும் சேர்த்து வைக்கணும், அதுதான் என்னோட முதல் குறிக்கோள் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்தா வாயில் வர்றதெல்லாம் சரியான புழுகு மூட்டையாக இருக்குங்க. புழுகு புழுகுன்னு புழுகி விட்றான் ஒரு பக்கம், அதெல்லாம் நம்பிட்டு நம்ம கௌதமா ஒரு பக்கம் இவன் நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிடுறாரு. என்னடா இது நம்ம கௌதம் இப்படி முட்டாளாக இருக்காரு, கொஞ்சமான ஆறாயிரம் தீராயிரம் இந்த மாதிரி சமயத்தில் யார் எப்படி வேணாலும் ஏமாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஆனால் நம்ம கௌதம் அவ்வளோ உஷாராக இல்லாமல் ஒரு அளவுக்கு ஏமாற ஸ்டேஜில் தான் இருக்காரு. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் நமக்கு ஒரு பக்கம் குழப்பமாவே இருக்குது. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து கௌதம் கிட்ட திருப்ப திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, கௌதம் ஆமாம் தேவையில்லாமல் என் வயிறை டெஸ்ட் பண்ணுறேன், நீங்களே அசிங்கப்பட்டு உங்கள் மனைவியை கன்ஃபார்ம் ஏழு வருஷம் ஜெயிலில் தள்ள போகிறீங்க, இப்பயும் ஒன்றும் இல்லை, இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க, நான் போனால் போதுன்னு ஏதோ ஒன்று பேசி இந்த கேஸை வாபஸ் வாங்கிறேன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் தேவையில்ல நான் வாதாடியே வெத்த காட்டிடுறேன், அடா கௌதமே ஏன்டா டே இப்படி பண்ணிட்டியாடா அப்படின்ற மாதிரி தான் நம்ம எண்ணம் ஒரு பக்கம் இருக்குது. அவளே வாய் கொடுக்குறா. இந்த சமயத்தில் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்குது, பலம் செல்வாக்கு பலம், மூணு பேரை கூட்டணியாக சேர்ந்து அடிக்கிறாங்க. அதனால் நம்ம திகைச்சு போயிருமே. இப்போதைக்கு நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வீராப்பா பார்க்கக்கூடாது, இந்த இடத்துல நம்ம அறிவை தான் யூஸ் பண்ணணும். கொஞ்சமாக பொறுமையாக பண்ணி அழகாக ஜெயிச்சிடணும். அதுக்கப்புறம் பொறுமையாக கூட நிரூபிச்சலாம். அவங்க வாழ்க்கை எப்படி போனா நம்ம இலக்கியம் நம்மளுக்கு வந்துட்டா அது போதும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கணும். ஆனால் இவங்க இப்படியெல்லாம் பண்ணிருக்காங்க.
இது எங்கே போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. மேலும் மேலும் பிரச்சனையை வளர்த்துன்னு போகிற விதமாக தான் இருக்குது. பார்ப்போம் இதுக்கு ஒரு முடிவு என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.